இப்போ உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம வைக்கலாம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த பண்ணி வச்சுக்கோங்க. அரைக்கிறதுக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, பூண்டு, கொஞ்சம் சோம்பு, மல்லித்தூள் கொஞ்சம், காரத்துக்கு சிக்கன் மசாலா தூள், மஞ்சத்தூள், உப்பு. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் அரைச்சி வச்சுக்குவோம். இப்போ அரைக்க வச்சிருந்த பொருளெல்லாம் நான் இப்படி இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டேன். எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு போடுறேன். அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் போடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு. இதில் தக்காளியை போடலாம். தக்காளி நல்லா வணங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் போடுறேன். மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். காரத்துக்கு சிக்கன் மசால் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தண்ணி ஊற்றி ஒரு கொதி விடுங்க. இப்போது தண்ணி ஊற்றி இப்போ அரைச்சி வச்சுருக்கிறது உள்ளே ஊற்றுறோம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கிட்டோம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு கறி குழம்பு ரெடி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.